யோ தம்பி, என்னைய ஆத்து பாலத்தில் உட்காந்துருக்க?
வாழ்க்கையே வெறுப்பா இருக்குண்ணே.
ஏய், என்னப்பா சொல்ற?
காதலியும் புரிஞ்சுக்கல, நண்பனும் புரிஞ்சுக்கல, அதானே செத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ, ஐயோ,
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
என்னையா சொல்ற தம்பி?
அண்ணே, அட்வைஸ் பண்ணி என் மைண்டை மாத்திரம்னு நினைக்காதீங்க. நான் ஒரே முடிவாக இருக்கேன், சாக போகிறேன்.
பொய் பொய் பொய்.
ம், சாவு இல்லைங்கன்னே உட்காந்து கூவு. தம்பி, அது இல்லையா, இங்கேருந்து குதிச்சின்னா கை கால் உடஞ்சி போயிடும். தேவையில்லாமல் கோத்தம் கோப்பையும் கஷ்டப்படணும். அந்த பாலத்துக்கு மேலே ஏறி நின்று குதிச்சின்னா நேராக பாடி வைகை டேம்ல தான் கிடைக்கும். சோழி முடிஞ்சு போயிடும். அப்படியே முடிச்சு விட்டு அரைமலாம் வீட்டுக்கு வந்துடுவான்.
நான் ஏனே சாகணும்? நான் ஏன் சாகணும்?
நீ தாண்டா சொன்ன.
தங்கம், லவ் you தங்கம்.
ஆ, ஐயோ,
நீ கூப்பிடுன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் பாலத்துக்கு இந்த பக்கம் உட்காந்துருந்தேன்.
ஆஹா, பைத்தியம் முத்திடுத்து.
தங்கம், லவ் you தங்கம். சாரிடி, மாமா தான் கோவத்தில் பேசியிருப்பேன்.
ஆ
மாமா நல்ல லைக் பேசினேன் தங்கம். சரிடி தங்கம்.
ம் ஆ,
தங்கம் உம்மாடி மாமாக்கு நீ ஒரே ஒரு உம்மா கூட.
ஈஸியாக சாகிறதுக்கு வழி சொன்னேன். இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் சாவேன்னு ஆசைப்பட்றேன். விதியை யாரால் மாற்ற முடியும்? ஓ.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.